இப்ப எது எது இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நிறைவா இருக்கும். உங்களுக்கு வீடு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? ரெண்டு பேருக்கு வீடு கட்டி கொடுக்கிற அளவுல. இன்னைக்கு ட்ரெஸ் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? பத்து பேருக்கு ட்ரெஸ் கொடுக்கிற அளவுல. பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியலன்னு நினைக்கிறோமா? நூறு பேருக்கு நல்லா அபிஷேகமா பிளஸ் அபிஷேகமா. இது வெறும் வார்த்தை கிடையாது, இது அபிஷேகம். தகுந்த காலத்தில் நிறைவேற போகிற வார்த்தைகள். இல்ல ஆனா இருக்கு.
அற்புதம் செய்யுங்கப்பா வாழ்க்கையில.
எங்க உம்மைத்தான் ஏசப்பா, உம்மைத்தான் ஹீரோ, யாரும் இல்லையப்பா, உம்மைத்தான் ஹீரோ,
நம்பியிருக்கோம் நம்பியிருக்கிறோம். உம்மையன்றி நம்பியிருக்கிறோம். உம்மையன்றி யாரும்
இல்லையப்பா.